வாங்க தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மதியானம் லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளான தக்காளி சாப்பாடு. பாருங்கள், தக்காளி கட் பண்ணிட்டேன். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். அரைத்து விட்டேன். இனி வந்து சின்ன வெங்காயம் தொளிச்சிக்கலாம்.
மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தக்காளி சாப்பாட்டுக்கு வெங்காயம் அரிந்து கொண்டிருக்கிறேன் தங்கம்.
தக்காளி பிரியாணியா? சூப்பர் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தக்காளி சாப்பாடு தக்காளி அரைச்சி வச்சுட்டேன்.
ம்.
இனி வெங்காயம் மட்டும் தொளிக்கணும்.
ஆ.
தொளிச்சிட்டு
ஆ, சரிம்மா.
எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான பட்டை லொட்டு லொசுக்கு, அதாவது பட்டை, பிரியாணி இலை, ரோஸு, அது இது எல்லாத்தையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இப்போது ஒரு 2, 3, 4 வரமிளகாய் போட்டிருக்கிறேன். காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டோன்னா கொஞ்சம் நல்ல கலராக இருக்கும். அது கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூள் போடுவேன். காஞ்சிருச்சுங்க. அரிசி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டேங்க. கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கலாம். போட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து நான் போடுவேங்க. ஏன்னா சில பேர் வந்து மஞ்சத்தூள் வந்து இந்த பிரியாணி செய்யும் பொழுது மஞ்சத்தூள் போட்டு அந்த பிரியாணி மணம் வராது, தக்காளி சாப்பாட்டுக்கு இந்த மணம் வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நான் போடுவேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுடலாம். போட்டாச்சு. அடுத்தது என்னது? காஷ்மீரி மிளகாய் தூள். இது காரம் அதிகமாக இருக்காது இல்லைங்க, அதனால கொஞ்சமாக போட்டாச்சு. இப்போது ஒரு 2 வணக்கு வணக்காச்சுங்களா. அரைத்து வைத்த தக்காளி விழுது இது நல்லா சுண்ட நம்ம வணக்கிக்கலாம். பாருங்க கலர் எப்படி இருக்குன்னு. தக்காளி சாப்பாடுக்கு நீங்கள் கட் பண்ணி போடுறத விட நான் முதல்ல அப்படிதாங்க போடுவேன். அப்புறம் அரைச்சி பண்ணதுக்கப்புறம் நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்குது. நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை. நல்ல எசன்ஸ் வருது அரைச்சா, அதனால தான் சாப்பாடும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சக்க சக்கையாக நமக்கு வராது. அது தக்காளியோட நல்லா சாப்பாடோட நல்லா மிக்ஸ் ஆயிரும், நல்லாயிருக்கும். நல்லா சுண்டி வரட்டுங்க. பாருங்க, ரொம்ப சுண்டக்கூடாது. பாருங்க, எசன்ஸ் இருக்கு. இந்த அளவுக்கு சுண்டிடுச்சா? இப்போ இந்த ஊற வச்ச இந்த அரிசி தண்ணி அரிசி எல்லாத்தையுமே ஊற்றிடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மூடிடலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா இருக்குங்க. நான் கடலை எண்ணெயில் தான் செஞ்சேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. தேவையான அளவு ஆல்ரெடி போட்டிருக்குறோம், கொஞ்சம் போட்டுட்டு நல்லெண்ணெயில் வந்து உங்களுக்கு இந்த தக்காளி வணக்கி தண்ணி ஊற்றி ரைஸ் போட்டு குக்கரில் விசில் விடுற இந்த தக்காளி சாப்பாடுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் வந்து நம்ம ரைஸு வேக வச்சதுக்கப்புறம் நம்ம தாளிப்போம் இல்லைங்களா, வரமிளகாய், சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நம்ம வணக்கிறோம்ல, அந்த டைம் நீங்கள் வந்து கடலெண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கோ அப்புறம் லெமன் ரைஸ் அதுக்கெல்லாமே வந்து நல்லெண்ணெய் பெஸ்ட்டு. மூடிடலாம்.
ஆ, என்ன பீன்ஸ் பொரியலா?
பீன்ஸ் தான் தங்கம். பாரு, முன்ன மாதிரி பீன்ஸே வர்றதில்லை. முன்ன நாட்டு பீன்ஸ்னா இங்கே பாரு, இது இருக்குல்ல, நார் வரும். இப்படி உரிச்சா தங்கம், உரிக்கிறோம்ல, இப்படி நார் வரும்.
ஆ. ஆ.
இவர் நாரே இல்லை, இதெல்லாம் ஹைப்ரிட். நாடே இப்போ எதுவுமே கிடைக்கிறது இல்லை. நாடு தான் நல்ல சத்து, உடம்புக்கு நல்லது. பிராய்லர் சிக்கன் எப்படி, நாட்டுக்கோழி எப்படி சொல்கிறாங்க, அந்த மாதிரி.
ஆ.
இவர் நாரே வருது. இவர் கிடைக்கிறது தானே வாங்க முடியும்.
ம்.
பீன்ஸ் பொரியல், தக்காளி சாப்பாடு. ஓகே,
ஓகேம்மா. ம்.
தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிவிட்டது. கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா?
ம்.
இங்கே காட்டு, ஆவி பறக்குது.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஓகே.